உலக சாதனை படைச்ச விஜய் டிவி புகழோட பொண்ணு ரிதன்யா பிறந்த பதினோரு மாசத்துல இப்படி ஒரு ரெக்கார்டா? விஜய் டிவி பிரபலம் புகழோட பொண்ணு ரிதன்யா ஏற்கனவே டம்பிள்ஸ் தூக்குனதுக்காக உலக சாதனை படைச்சிருந்த நிலையில இப்போ ரெண்டாவது தடவையா இன்னும் ஒரு சாதனைக்கு சொந்தக்காரி ஆகியிருக்காங்க. விஜய் டிவில கலக்க போவது யாரு, அது இது எது மாதிரியான நிகழ்ச்சிகள்ல காமெடியனா அறிமுகமான புகழுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்த நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா அது குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்ச ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் புகழுக்கு விஜயோட மாஸ்டர் படத்துல நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா அந்த வாய்ப்பை ஏற்க மறுத்து அவர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில களமிறங்கினாரு. அது அவரோட வாழ்க்கையை அப்படியே தலைகீழா மாத்துச்சு. குக் வித் கோமாளியில அவர் செஞ்ச காமெடிகள் பலருக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்ததால அந்த நிகழ்ச்சி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு பின்னாடி சினிமாவிலையும் புகழுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. குறிப்பா மிஸ்டர் ஜூ கீப்பர் அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவாவும் அறிமுகமாகி இருந்தாரு புகழ். இந்த படம் போன சில மாசங்களுக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு. சினிமாவில பிஸியானாலும் தனக்கு வாழ்க்கை கொடுத்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை மறக்காத புகழ் அதுல தவறாம கலந்துகிட்டு வராரு. இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச ஆறு சீசன்கள்லயும் புகழ் கோமாளியா களமிறங்கி இருக்காரு. புகழுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் கல்யாணம் ஆச்சு. அவரு தன்னோட நீண்ட நாள் காதலியான பென்சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஜோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ரித்தன்யா அப்படிங்கிற பெண் குழந்தை பிறந்துச்சு. புகழோட பொண்ணு ரித்தன்யா தன்னோட அப்பாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில சின்ன வயசுலயே உலக சாதனைகளை படைச்சிட்டு வராங்க. போன வருஷம் ரெண்டு கிலோ டம்பிள்ஸ அதிக நேரம் தூக்குன குழந்தை அப்படிங்கிற உலக சாதனைய ரித்தன்யா படைச்சிருந்தாங்க. பதினேழு வினாடிகள் தூக்கி அவங்க இந்த சாதனைய படைச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ மேலும் ஒரு சாதனைக்கு சொந்தக்காரி ஆகியிருக்காங்க புகழோட பொண்ணு ரித்தன்யா. அதுபடி பிறந்து பதினோரு மாசம் பதினாலு நாட்கள்ல அதிக படிகள் ஏறிய குழந்தை அப்படிங்கிற சாதனையும் ரிதன்யா படைச்சிருக்காங்க. இந்த சாதனை படைச்சதன் மூலமா இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பிடிச்சிருக்காங்க ரிதன்யா. அவங்க மொத்தமா நாற்பத்தஞ்சு படிகள் தொடர்ச்சியா ஏறி இந்த உலக சாதனைய படைச்சிருக்காங்க. இத புகழ் பெருமையோட தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. இதனால ரிதன்யாவுக்கு வாழ்த்துகள் குவிஞ்ச வண்ணம் இருக்கு.